எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். இதுவரை உங்களை ஆச்சரியமாய் நடத்தினவர் இனிமேலும் உங்களை ஆச்சரியமாய் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் இயேசு உங்கள் அருகே வந்து நிற்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்களாக. கர்த்தர் சொல்லுகிறார், நான் கொடுக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தின் நிமித்தம் நீ மாத்திரமல்ல, உன் குடும்பத்தார் எல்லாரும் சந்தோஷப்படுவார்களாக. உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவார்களாக. இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் பார்க்கும் பொழுது பிரிவினைகள், பிரச்சனைகள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பயங்கரமாக போராடிட்டு இருக்காங்க. வெளியே பார்க்கறதுக்கு ஐயோ இந்த குடும்பம் எவ்வளோ நல்லா இருக்காங்க, இவங்க எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்காங்க, பல காரியங்களை நம்ம வெளியே இருக்கிற காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் உள்ளான இருதயத்தில் உள்ளான காரியங்களை பார்ப்போமே ஆனால் சில ஏதோ ஒரு இடத்தில் சில சமாதான குறைவுகள் உண்டு. பிரியமானவர்களே, ஒரு போராட்டம், தீராத பிரச்சனைகள். வெளியே பார்ப்பதற்கு மாத்திரம் நன்றாய் அழகாய் பேசுவது போல இருப்பார்கள், ஆனால் உள்ளே போய் பார்த்தால் பயங்கர பிரச்சனைகள், பயங்கர போராட்டங்கள் இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறார் என்ன தெரியுமா? நீ மாத்திரமல்ல, உன் குடும்பத்தாரும், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உனக்கு அறிமுகமான எல்லாவரும் உன்னோடு கூட சேர்ந்து சேர்ந்து சந்தோஷப்படுவார்களாக. கர்த்தர் நம்மை சந்தோஷப்படுத்த வேண்டுமே ஆனால், கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து சந்தோஷத்தினால் நிரப்பப்பட வேண்டுமே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியாய் இருந்தான். நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் மாறி தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். விசுவாசம், மனமகிழ்ச்சி. நன்றாய் கவனியுங்கள். எல்லா குடும்பங்களிலும் போராட்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, வியாதிகள் உண்டு, இழப்புகள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? விசுவாசம். அந்த விசுவாசத்தினால் தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், பெரியவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி சுவாமி. கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். பிள்ளைகளுடைய கலக்கங்கள், பயம், திகிலெல்லாம் விலகட்டும். இதுவரை கண்டிராத ஒரு ஆச்சரியம், இதுவரை கண்டிராத ஒரு சமாதானம், இதுவரை கண்டிராத ஆண்டவரின் நன்மைகளினால் பிள்ளைகளை நிரப்பி நடத்துவீராக. தேவன் ஆண்டவரின் பிள்ளைகள் புறப்பட்டு போறாங்கப்பா. என் தேவனுடைய ஆசீர்வாதம் சமூகம் முன்பாக செல்லட்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.